என்னப்பா மூஞ்சி வருத்தமா இருக்கு? ஏன் நம்ம வீட்டுக்கு நான் வரலனா? எனக்கு வர பிடிக்கலப்பா. கௌதம், இல்லடா, அதனாலலாம் இல்லப்பா. இல்லை, எனக்கு தெரியும், உங்க மூஞ்சியை பார்த்தாவே தெரியுதுப்பா, பாடி போயிருக்கு, ஏதோ யோசனையில இருக்கீங்க. என்னப்பா சொல்லுங்க. நான் வரலன்னு தானே? அதான் சொல்றேன் இல்லப்பா, எனக்கு அங்கே வர பிடிக்கலப்பா. நான் கொஞ்ச நாள் இங்கே தனியாக இருக்கேன். நம்ம வீடு தானப்பா, எப்போ வேணாலும் நான் வந்துடுவேன். நம்ம வீட்டுக்கு வராமல் நான் எங்கே போக போகிறேன் சொல்லுங்க. வர பிடிக்கல, அதனால தான் கொஞ்சம் தனியாக இருக்கலாம்னு முடிவு பண்ணியிருக்கேன். வந்துடுறேன்ப்பா, நீங்கள் கவலைப்படாதீங்கப்பா. தயவு செஞ்சு மூஞ்சி எப்படி வச்சுக்காதீங்க. நாங்கள் அங்கே உங்களுக்கு இருக்கிறது பிடிக்காது தான், இருந்தாலும் கஷ்டமாக இருக்குப்பா அங்கே வரவே. அம்மா அப்படி பேசுனது வச்சது என்னால் கொஞ்சம் கூட மறக்க முடியலப்பா. அதான் என்னாலே மறக்க முடியலையே, அன்பு எப்படி மறப்பா நினச்சி பாருங்க. அவ ரொம்ப ஃபீல் பண்ணுறாப்பா. அத்தை எப்படிலாம் நினச்சி இப்படிலாம் என்ன நினச்சிட்டாங்களே, இப்படிலாம் என்ன பேசிட்டாங்க வச்சுட்டாங்கன்னு ரொம்ப ஃபீல் பண்ணுறாப்பா. அதனால தான் கொஞ்சம் யோசிச்சுட்டு வராமல் இருக்கும். கண்டிப்பாக வந்துடுறோம்ப்பா, எங்களோட வீடுப்பா அது, நாங்கள் வராமல் எங்கே போக போகிறோம்? இல்லடா கௌதமே, அதனாலலாம் இல்லைப்பா, இது வேற விஷயத்துக்காக தான் நான் சோகமாக இருக்கேன். வேற விஷயம்னா அப்படி என்ன விஷயம்ப்பா? வேற விஷயத்துக்காக சோகமா இருக்கீங்களா? என்னன்னு என்கிட்ட சொல்லக்கூடாதா? இல்ல கௌதம், கௌசி இருக்குல்ல, நம்ம கௌசியா, அவளுக்கு என்ன ஊர்ல இருந்து என்னப்பா வந்திருக்கா? இத்தனை நாளா வரவே மாட்டா. அவங்க வீட்டுக்கார் வரலையா? இல்லடா, அவ மாசமா இருந்தால சின்ன பிரச்சனை, தெரியாம பாப்பாளி ஏதோ ஏதோ சாப்பிட்டா போல, அதனால அவளுக்கு குழந்தை அபாஷன் ஆயிட்டுடா. கோவத்துல கொண்டு வந்து மாமியாரும் அவங்க வீட்டுக்காரும் கொண்டு வந்து விட்டுட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் ஃபோன் பண்ணலை, ஒன்றும் பண்ணலை. பார்த்தா அன்னைக்கு போஸ்ட் வந்துச்சு, அதில் பார்த்தா டிவோர்ஸ் நோட்டீஸ் வந்துருச்சு. அதான்டா வீட்டில் கௌசியை பார்க்க ரொம்ப கஷ்டமாக இருக்குது, அழுதுகிட்டே இருக்காடா, சாப்பிட கூட மாட்டேங்கிறா. அவள் அப்படி கிடக்குது, எனக்கு அவ்வளோ சங்கடமாக இருக்குப்பா. அதான் அப்படியே வந்தேன், சரி உங்களை பார்த்து பேசிட்டு போகலான்ட்டு வந்தேன்யா. என்னையா பண்ணுறது, ஒரு முடிவு சொல்லு, எனக்கு ஒன்றுமே புரியல என்ன பண்ணுறதுன்னே. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. உன் பக்கம் பார்த்தா இங்கிட்டு சண்டை போட்டு இப்படி கிடக்கு, அங்கிட்டு அந்த பிள்ளை வாழ்க்கை அப்படி, பெத்த ரெண்டு பிள்ளைய வாழ்க்கையும் இப்படியா? உனக்கு கூட பிரச்சனை இல்லை, நீங்கள் சந்தோஷமா இருக்கீங்க, எங்கிட்ட இருந்தாலும் சந்தோஷமா இருந்தால் அது போதும். ஆனால் அந்த பிள்ளை வாழ்க்கை இப்படி ஆகும்னு நான் நினச்சி கூட பார்க்கலடா. அதான்டா கௌதம் சோகமாக இருக்கிறேன். என்னப்பா சொல்கிறீங்க? தேவையில்லாமல் அவன் எதுக்கு டிவோர்ஸ் நோட்டீஸ் அனுப்பணும்? அவன் அவ்வளோ பெரிய ஆளா? ஆ, எந்த பிரச்சனையும் இல்லை, அந்த பிள்ளை தெரியாம பண்ணிருச்சு. எவ்வளோ கஷ்டப்பட்ட வீடாக இருந்தாலும் நம்ம வீட்டுக்கு வந்துச்சாப்பா இது வரைக்கும்? அங்கே தான் இருப்பேன், என் புருஷன் வீடு தான் எனக்கு முக்கியம், நான் கஷ்டமா இருந்தாலும் அங்கே தான் இருப்பேன்னு நம்மக்கிட்ட 10 பைசா கூட அந்த பிள்ளை இது வரைக்கும் காசு கேட்கல இல்லப்பா. அப்படிப்பட்ட பிள்ளையே இப்படி கொண்டு வந்து தள்ளதும் இல்லாமல் டிவோர்ஸ் நோட்டீஸ் அனுப்பிச்சு விட்றான்னா அவன் அவ்வளோ பெரிய ஆளா? ஆ, அவ்வளோ பெரிய ஆளா? அப்போ நம்மளோட அவன் என்ன பெரிய ஆளா? என்னப்பா பேசுறதுக்கு ஆள்னு நினச்சிட்டு இருக்கானா? பா இப்போவே நான் அவன் வீட்டுக்கு கிளம்ப போறேன்ப்பா. போயிட்டு அவனை ஒன்றில் ரெண்டு கேட்குறேன், என்ன தைரியத்தில் அவன் டிவோர்ஸ் நோட்டீஸ் அனுப்பிச்சிடான்னு. பொய் சொல்லி ஏமாத்தி கல்யாணம் பண்ண ஃப்ராடு அவன் பேசுறானா என் தங்கச்சிய?
ஏப்பா இதெல்லாம் கேட்க போனா பெரிய பிரச்சனை ஆயிரும். பொய் சொல்லி தானேப்பா அவன் கல்யாணம் பண்ணா. கார் இருக்கு, பங்களா இருக்கு, அது இருக்குன்னு கூட்டிட்டு போய் வீடெல்லாம் வேற வீட்டு ஃப்ரெண்டு வீட்டை காமிச்சு விட்டு என்னமோ ஏமாத்திட்டான். இப்படிலாம் பண்ணவா பேசுறான். ஏதோ தெரியாம போய் ஒய்ஃப் மேல பாசம் இருந்தா இப்படி பண்ண மாட்டான்ப்பா. ஒரு 4 நாள் தனியா இருந்து யோசிச்சுட்டு திருப்பி வந்து கூட்டிட்டு போவான். இவன் என்னத்துக்கு இப்படி பண்றான்னு தெரியலையேப்பா. பா நீங்க வரீங்களா இல்ல நான் மட்டும் போயிட்டு வரவா? சொல்லுங்க சொல்லுங்கப்பா, நீங்க வரீங்களா நான் மட்டும் போயிட்டு வரவா? அவனை ஒண்ணுல ரெண்டு கேட்காம விடக்கூடாதுப்பா. பிரியா, பிரச்சனை பெருசாயிருச்சுன்னா என்னையா பண்றது? அதான் யோசிக்கிற மாதிரி இருக்கு. என்னதான் இருந்தாலும் நாம ஒரு பக்கம் யோசிச்சு தானே ஆகணும். இரியா பாத்துக்கலாம். கௌசிக்கிட்டே ஒரு வார்த்தை கேட்டுக்குவான். அப்புறம் எதுக்கு என்ன கேட்காம நீங்க இங்க போய் பேசுனீங்க வச்சீங்கன்னு அந்த பிள்ளை பாட்டுக்கு கத்துச்சுன்னா என்னையா பண்றது? கௌசி ஏன்பா கத்த போகுது? அதெல்லாம் கத்தாது. நம்ம என்ன நியாயத்தை தானே போய் பேச போறோம், சும்மாவா என்ன? அதெல்லாம் சரிதான், இல்லைன்னு சொல்லல. அந்த பிள்ளை சண்டை போடுச்சுன்னா ஏன்பா போட போகுது? அப்புறம் யார் தான்ப்பா போய் பேசுறது? நம்ம தானே போய் பேசணும். நீங்க வாங்கப்பா, போய் பேசிட்டு வருவோம் அவங்கிட்ட. போயிட்டு நம்ம பாட்டுக்கு வார்த்தையில விடக்கூடாதியா. புள்ளைய பொம்பளை பிள்ளை வாழ்க்கை பார்த்து தான் நிதானமா பொறுமையா பேசணும். டிவோர்ஸே ஆனாலும் அந்த பிள்ளைய எங்கேயா கட்டி கொடுக்க முடியும்? ஒரு இடத்துல கல்யாணம் பண்ணி போன பிள்ளை. அதுக்கு தான்ப்பா நம்ம எதுக்கு டிவோர்ஸ் ஒத்துக்க போறோம்? அவங்கிட்ட போய் பேசுவோம். என் தங்கச்சி அப்படி என்ன பண்ணுச்சு நான் கேட்குறேன், அவன் அதுக்கு ரிப்ளை பண்ணுவான்லப்பா. அப்பா அவனை 4 புடி பிடிச்சா சரியா போகுது. வாங்கப்பா அப்படிங்கிற போலாமா? அதை தான்ப்பா நானும் சொல்றேன், வாங்க போயிட்டு அவன்கிட்ட என்னன்னு கேட்போம். சரியா, உங்க அம்மா கிட்ட ஒரு வார்த்தை கேட்டு வருவா. இதெல்லாம் போயிட்டு அம்மாட்ட எது கேட்டுட்டு இருக்கே வரி என்ன என்ன? சரியா பாப்போம் வாங்க பண்ணா. என்ன வேணாலும் பண்ணுவான். நம்ம அமைதியா போயிட்டு இருந்தோம்னா இப்படிதான் நடந்துப்பான். அதெல்லாம் சரிப்பட்டு வராது. எவ்வளவு நாளைக்கு தான் அமைதியாவே இருக்க முடியும்? நீங்க வாங்க, நேர்ல போயிட்டு அவனை என்னன்னு கேட்டாதான் சரி வரும். நானும் அதாயா யோசிக்கிறேன். வாயா போயிட்டு வருவோம். ஆ சரிப்பா, இருங்க என் பைக்கை எடுத்துட்டு வரேன்.
ஏம்மா? ஆ சொல்லு புஷ்பா. நம்ம தம்பிக்கு இப்போ பார்த்துருக்கோம்ல பொண்ணு. ஏம்மா நல்ல வசதியாம்ல. நம்ம தம்பிக்கு இப்போ வீடெல்லாம் கட்டி தரேன்னு சொன்னாங்களாம்ல. ஏம்மா அப்படியா? வீடு கட்டி தர்றது என்னடி, வீடு கட்டியே இருக்கு. அந்த வீடை தர்றேன்ட்டாக. அப்படியே நம்ம வாட்டுக்கு இந்த வீட்டை விட்டுவிட்டு நம்ம அங்கே போய் இருந்துக்க வேண்டியதான் அப்படிங்கிற. ஏம்மா நோட்டீஸ் அமைச்சிருக்கோம்ல, அதுக்கு ஒன்றும் சத்தத்தையும் காணும், பேச்சையும் காணும், மூச்சையும் காணும். இந்நேரத்துக்கு போயிருந்தா போன மேலே போன அடிச்சிருப்பாளே, என்னவா இருக்கும்? தம்பிக்கு போன அடிச்சாலாம், தம்பி தான் எடுக்கலன்னு சொல்லிக்கிட்டு இருந்தான். அப்படியாடி, அவன் தான் அப்போ எடுக்கலையாவா? இந்த விஷயம் என்ன தெரியாது. எடுக்கக்கூடாது எடுக்கக்கூடாது அவள்கிட்டலாம். சரி கஷ்டப்படுறாங்களேன்னு அப்பா வீட்டில் போய் என்னமாவது வாங்கிட்டு வர்றாளா? அது இல்லடி, எனக்கென்னான்னு இங்கேயே கிடந்துக்கிறா. என்ன கொழுப்பு இருக்கணும் அவளுக்கு. ஆமாம், எங்கிட்டோ நம்ம சொந்தக்காரவிய பொண்ணு தரதா சொல்லிட்டாவ. ஆ மா, எப்படிம்மா பொண்ணு தரேன்னு சொன்னாங்க? அந்த பிள்ளைய நீங்கள் டைவர்ஸ் பண்ணிட்டு என் பொண்ணை நான் தரேன், கல்யாணத்தை முடிச்சுக்கிட்டு இந்த வீட்டில் வந்து நீங்கள் எல்லாரும் இருந்துக்கங்கன்னு சொல்லிட்டாங்கடி. அப்படியாம்மா?
சரி சரி, ஆமாம், இந்த வீட்டில் எத்தனை நாளைக்கு தான் ஒரு வசதியும் இல்லாமல் இருக்கிறது. ஆனால் அப்பல இந்த ஃபேனு கூட ஓட மாட்டேங்குது, காற்றே வரல. அங்கெல்லாம் ஏசி கூட போட்டு தருவாளாண்டி. அப்படி சொல்லு, ஏசியில் இருக்கலாம் சூப்பராக ஜில்லுன்னு.
மா.
அரவிந்து, என்னையாச்சு? நோட்டீஸ் போச்சாவான்? உனக்கு அவ ஃபோன் அடிச்சாளா?
இல்லம்மா, நோட்டீஸ் போயிருச்சு. போறதுக்கு முன்னாடிலாம் ஃபோன் வந்துச்சு, போனதுக்கப்புறம் ஃபோனே காணும்.
நீ தான் அவளுக்கு அடிச்சிடாத, ரெண்டு நாள் பார்ப்போம். பார்த்துட்டு நேரடியாக என்ன கையெழுத்து போடுறியா என்னன்னு கேட்டுருவோம் விடு.
அதான் நானும் அமைதியா இருக்கேன்.
என்னையா அப்புறம் போன விஷயம் என்னாச்சு?
எதை பத்திமா கேக்குற?
இதுதான், நமக்கு வீடு தர்றதா சொன்னா அவள பொண்ணு வீட்டில், அது என்னாச்சு? உன் பேரில் எழுதியாச்சா?
இல்லம்மா, அந்த பிள்ளை பேர்ல தான் எழுதி வச்சிருக்காவலாம். அதெல்லாம் உன் பேர்ல எழுதல தம்பி, அந்த பிள்ளை பேர்ல எழுதியிருக்கோம். என்னதான் இருந்தாலும் பொம்பளை பிள்ளை பேர்ல இருக்கட்டும், நீங்க ரெண்டு பேரும் தானே வாழ போறியா அப்படி இப்படின்னு சொல்லிட்டாங்க.
ஆமையா, நீ வேலைக்கு போய் எப்போ நமக்கு வீடு கட்ட போகிறோம் சொல்லு? இந்த காலத்தில் அது நடக்குமா? உன் தம்பிக்காரன்னு வீட்டுக்கு மாப்பிள்ளையே அங்கே போயிட்டான், நம்ம வீடு கட்டுறதுக்கு வாய்ப்பே இல்லை. இவ்வளோ அவங்க அப்பா வீட்டில் போய் ஒத்த பைசா கூட வாங்கிட்டு வர மாட்டேங்கிறா. நம்ம என்னதான் பண்ணுறது அதெல்லாம் வச்சு? ஆமாம், பேசாமல் அந்த பிள்ளைய விட்டுட்டு வெட்டி விட்டுட்டு இந்த பிள்ளைய கல்யாணம் பண்ணிட்டு நம்ம வீடும் கிடச்ச மாதிரி இருக்கும், கடனே அடைச்ச மாதிரி இருக்கும், நிம்மதியாவது இருக்கலாம். என்ன சொல்கிற?
ஆ ஆமாம்மா, அது கரெக்டு தான், நல்லது தான். அதான் நான் இன்னும் யோசிச்சேன்.
ஏன் ஃபோன் வருதான்னு பாரியா, இல்லைன்னா வக்கீலை வச்சு கையெழுத்து போடுங்கன்னு ஃபோன் அடித்து பேசிக்கலாம்.
ம் சரிம்மா, அதுபடி பண்ணிடலாம். மா, அங்க பாரு யார் வர்றான்னு.
இது என்னடியா, அவங்க அப்பனு அண்ணங்காரனு வரானுவ? வரட்டும்டா வரட்டும், யார் வந்தாலும் வரட்டும், என்னன்னு நாமளே பேசிக்கிறோம். வாங்கப்பா வாங்க, உட்காருங்க.
நாங்க உட்கார்றதுக்கெல்லாம் வரல. டிவோர்ஸ் நோட்டீஸ் எதுக்காக அமுச்சுட்டியா? என் பிள்ளை என்ன அப்படி தப்பு பண்ணுச்சுன்னு வீட்டில் கொண்டு வந்து விரட்டி விட்டுட்டு எதுக்கு அமுச்சு விட்டியா? அதை முதல்ல சொல்லுங்க.
இப்படி வாடா அரவிந்த், சொல்லு நடந்த விஷயத்த நீயே சொல்றியா இல்லை நான் சொல்லவா?
நான் என்னத்தம்மா சொல்றேன்? நான் என்னத்த சொல்றதுக்கு இருக்கு, நீயே சொல்லு.
கேட்டுக்கப்பா, நீ அந்த பிள்ளைக்கு அண்ணனா?
கல்யாணம் ஆகி ஒரு வருஷம் வரப்போகுது, அண்ணனா நான் கேக்குறீங்க?
சரிட்டேன், முன்ன பின்ன வந்தா போனாலும் தங்கச்சி வீடுன்னு தெரியும். இங்கே வாருப்பா, அந்த பிள்ளைக்கு வளர்ச்சியே இல்லை. டாக்டர் அம்மா சொல்லிக்கிட்டே இருந்துச்சு, அதை சாப்பிடு இதை சாப்பிடுன்னு. இவளுக்கு அந்த பிள்ளையை பெற்று கொடுக்கணும்னு ஆசையும் இல்லை, ஒன்றும் கிடையாது. அந்த பிள்ளைக்கு வாங்கிட்டு வர்றது மாத்திரை மருந்து எதையுமே திங்கிறது கிடையாது. அரவிந்த், வீட்டு உள்ள கிடக்கிற மாத்திரை மருந்தெல்லாம் எடுத்துட்டு வா, அப்படியே காமி வேணாம். அவ்வளோ மருந்தும் அப்படியே தான் இருக்கும், ஒன்று கூட அவ திங்க கிடையாது தெரியுமா? எவ்வளோ தான் வாங்கி தராது என் பிள்ளையும். கஷ்டப்படுற குடும்பம் தானே நாங்கள், அவ்வளோ வாங்கி தருவோம். பழத்துக்கு முதற்கொண்டு எல்லாம் அழுகி அழுகி தூக்கி போடுவாள். அப்போ எவ்வளோ திமிர் இருக்கணும். ஒழுங்கா அந்த பிள்ளைய வளர்ச்சிப்படுத்தி அந்த பிள்ளைக்கு ஆனதை பண்ணி சாப்பிட்டா தானே அந்த பிள்ளை வளரும். அதுபடி அவன் நடந்துக்கவே இல்லையேப்பா. லாஸ்ட்டில் பிள்ளையே வேணான்னு அழிச்சும் தீர்த்து முடிச்சிட்டான், கண்டது கடையில தின்னுட்டு. என்ன சொல்ல? அப்போ அவள் என்ன நோக்கத்தில் இருக்கிறா? வாழணும் இருக்காளா இல்லை வாழக்கூடாதுன்னு இருக்காளா? என்னத்துக்கு இருக்கா சொல்லு தம்பி, நீயே சொல்லு. நான் சொல்கிறது நியாயமா என்னன்னு உனக்கே புரியும். நான் என்ன நல்லதாக தானே தெளிவாக தானே சொல்கிறேன், சொல்லு நீனே.
ஆ இவ்வளோ இது பண்ணுறா. கொடுக்குற மாத்திரையும் திங்க மாட்டேங்கிறா, பழங்களை வாங்கி கொடுத்தாலும் திங்க மாட்டேங்கிறா, நேரத்துக்கு சாப்பாடும் சாப்பிட்றது கிடையாது. அந்த பிள்ளை வளர்ச்சியே இல்லைன்னு டாக்டர் போகிறப்பெல்லாம் சொல்கிறாங்க. அதுக்கேற்றபடி தானே நம்ம சாப்பாடு சாப்பிடணும். அதெல்லாம் கிடையவே கிடையாதுப்பா. என் பையனும் டெய்லிக்கு ஏதாவது சத்தாக தான் வாங்கிட்டு வருவான், ஒன்று கூட திங்கிறது கிடையாது. பட்டா வெறும் பேப்பராக போட்டுச்சு எங்களை கொட்டி எறிஞ்சிட்றா. இப்படி பண்ணிக்கிட்டு கடைசியில் பிள்ளைய ஒன்றும் இல்லாமல் ஆக்கிட்டான். அப்போ நாங்கள் அமைதியாக இருக்க முடியுமா? என்னத்துக்கு அவள் எங்கே இருக்கணும்? அவளுக்கு தான் வாழ விருப்பம் இல்லாமல் ஆயிட்டு. அப்புறம் என்னத்துக்கு என் பிள்ளை கூட வாழணும்? அதான் அதுக்காக தான் கொண்டு வந்து விட்டுட்டோம் நாங்கள்.
உங்களுக்கு பேச தெரியுங்கிறதுக்காக பேசாதீங்க. பாருங்கம்மா, என் பிள்ளை அப்படி ஒன்றும் கிடையாது. அவ வாழ விருப்பம் இல்லையா? பெத்தம்மா அப்பா அம்மா வீட்டுக்கே வராம இங்கே இருந்தா சொல்லுங்க. அப்பா அம்மா வீட்டுக்கு அவ வரணும்னு நினைச்சு வந்தாளா? வரவே கிடையாது, அதிகம் வரவே மாட்டா. உங்க வீடு தானே முக்கியம்னு இருந்தா. அப்போ என்ன வாழ விருப்பம் இல்லையாம இருந்தா? வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசாதீங்கம்மா.
அதான் நல்லா தெரியுதுப்பா, அவ வாழ விருப்பம் இல்லாம தான் இருந்தா. என்னத்தை நாங்கள் வாய்க்கு வந்தபடி பேசுகிறோம்? உண்மையைத்தான் சொல்கிறோம்.
என்ன அரவிந்து அமைதியா இருக்கா? என்ன மச்சான் மாப்பிள்ளன்ட்டு இப்ப அரவிந்துங்கிறா? உனக்கு எதுக்கு மரியாதை கொடுக்கணும்? அதான் என் தங்கச்சியை வேணான்னு எழுதி கொடுத்துட்டியே, அப்புறம் எதுக்கு நான் உனக்கு மரியாதை கொடுக்கணும்? என் தங்கச்சி அப்படியெல்லாம் பண்ண மாட்டா. என் தங்கச்சி எவ்வளோ நல்ல பிள்ளை, நீ தான் முக்கியம்னு கஷ்டப்படுற குடும்பமா இருந்தா கூட பரவாயில்ல, நான் எப்படியாவது வாழ்ந்துக்கிருவேனே அப்படின்னு சொன்ன அந்த பிள்ளை அது எப்படி நீ சொல்றதெல்லாம் கேட்காம இருக்கும்? என்ன வேணாலும் அந்த போய் அந்த பிள்ளை மேல புகார் கொடுக்கலாம், நீங்க பொய் குற்றச்சாட்டு கொடுக்கலாம். நீங்க என் தங்கச்சியை பத்தி எனக்கு தான் தெரியும். இங்க பாருங்க, என் தங்கச்சியை ஒழுங்கா கூட்டிட்டு வந்து வாழ முடியுமா முடியாதா?
என்னப்பா கேள்வி கேட்குற நீ? என்ன கேள்வி கேட்குற? வாழ முடியுமா முடியாதான்னா? வாழ முடியாது, வாழ பிடிக்கலன்னு தானே நாங்கள் அமுச்சு விட்ருக்கோம். ஏப்பா நாங்கள் அமுச்சு விட்றதுக்கு முன்னாடி என் பிள்ளைகிட்ட அவ சொல்லியிருக்காப்பா வாழ முடியாதுன்னு. அதுக்கு மேலே என்ன வேணும்? அவளுக்கு பிடிக்கலப்பா. அப்புறம் என் பிள்ளை எதுக்குப்பா அவன் வாழணும்? வேண்டாம்ப்பா வேண்டாம்.
இங்க பாருங்க, நீங்க புரிஞ்சு பேசுறீங்களா புரியாம பேசுறீங்களா எனக்கு தெரியாது. ஆனா நீங்க பேசுறதெல்லாம் ரொம்ப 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 தப்பா இருக்கு, அவ்வளவுதான் சொல்லிட்டேன். ஒழுங்கு மரியாதையா என் தங்கச்சியை கூட்டிட்டு வந்து வாழ முடியுமா முடியாதா? அதை முதல்ல சொல்லுங்க. திரும்பி திரும்பி நான் கேட்கறதுக்கு இது இல்லை. அதான் முடியாதுன்னு எங்க அம்மா சொல்றாங்களே, திருப்பி திருப்பி கேட்டா என்ன அர்த்தம்? முடியாதுன்னா முடியாது, கையெழுத்து போட்டு உங்க தங்கச்சியை கொடுக்க சொல்லிட்டு அவங்க உங்க பொழப்ப பாருங்க. அடே, ஓ இஷ்டத்துக்கு வருவ, பொய் ரெண்டு மூணு சொல்லுவ, ஏன் காரும்ப ஏன் பங்களாம்ப, என் தங்கச்சியை ஏமாத்துவ, பணக்கார பையன் மாதிரி என் தங்கச்சி பின்னாடி திரிஞ்சு எல்லாத்தையும் பண்ணுன நீ என் தங்கச்சி எல்லாத்தையும் ஏற்றுக்கிட்டு உன் கூட தானடா வாழ்ந்துட்டு இருந்துச்சு. ஏண்டா டே, எல்லாம் பண்ணி முடிச்சிட்டு நீனு இப்போ கடைசியில் வேணான்னு எழுதி கொடுக்கணுமா? ஆ, அப்போ நாங்கள் என்னை இழிச்ச வாயன்னு நினச்சியா நீ? ஏண்டா டே?
இங்கே பாரு, இல்லாதவங்களா இருந்தாலும் நாங்கள் மானம் ரோசம் வெக்கம் சூடு சொரணை எல்லாம் எங்களுக்கு இருக்கு. இந்த மாதிரி மரியாதை குறைவா பேசுறதை விட்டுரு, புரிஞ்சுதா? ஆமா நானும் பார்க்குறேன், இப்படி பேசுறியா?
இங்க பாருமா, போன வாட்டி என் பிள்ளைய பார்க்க வரும்போது கூட என் பிள்ளை உன்னை தங்கமா தாங்கி சோறெல்லாம் ஊட்டி விட்டாளே. ஏம்மா, அந்த மாதிரி என் பிள்ளை உன்னை நல்லா கவனிச்சுக்கும் தானே? நீ உனக்கு கூட இறக்கம் இல்லையாம்மா?
நான்லாம் வேணாம் வேணாம் தான் சொல்லுவேன். அவ தான் நான் ஊட்டுறேன் ஊட்டுறேன்னு நடிச்சா. என்ன பண்றது? நானும் அவங்க பிள்ளையை தொல்லை பண்ணேன்.
நான் கூட எங்க பிள்ளைக்கு நல்ல மாமியார் அமைஞ்சிருச்சு, ஒரு பிரச்சனையும் இல்லை, நல்லா பாத்துக்கிறாங்கன்னு நினைச்சோம். ஆனா இப்படி பேசுறியா? நினைச்சு கூட பார்க்கல இப்படியெல்லாம் பேசுவியா.
ஆமா, நாங்க அப்படிதான் இப்படிதான் பேசுவோம். உங்க பொண்ணு அப்படியெல்லாம் இருந்ததெல்லாம் உங்களுக்கு என்ன தெரியும்? உங்க முன்னாடி வேணா அவ நடிச்சிருக்கலாம். ஆனா எங்ககிட்ட அவ நடிக்கவும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. அவ எப்போ போலதான் இருந்தா. அவளுக்கு வாழவே பிடிக்கல.
திரும்ப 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 என் தங்கச்சி வாழ பிடிக்கல வாழ பிடிக்கல சொல்லிட்டு இருந்தீங்க. நடக்கிறது வேற, அவ்வளவுதான் பாத்துக்கோங்க. எவ்வளவு நேரம் தான் நானும் கேட்டுட்டு இருக்கேன்.